அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் மாசி மாதத்திற்கான மாத ராசி பலன்களை வழங்க முற்படுகிறேன். மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான மாத ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி வீடியோவாக பதிவிட்டுள்ளேன். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த மாசி மாதம் மிகச்சிறந்த மாதமாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்தித்து வணங்குகிறேன். மேசராசி அன்பர்களே, குரு பலத்தினால் இந்த மாதம் எச்செயலையும் திறம்பட ஆற்றிவிடலாம். தசமஸ்தானத்திலும் லாபஸ்தானத்திலும் உள்ள கிரகங்கள் வெற்றியையும் மகிழ்ச்சியையும் அள்ளித்தரும். ராசியாதிபதி உச்சமாக இருப்பதால் மனதில் உற்சாகமும் செயலில் வேகமும் அதிகரிக்கும். உடல் பலம் மேம்படும். சனியின் பார்வை ராசியின் மீது விழுவதால் மனதில் அவ்வப்போது வீண் பயமும் கலக்கமும் தோன்றும். துணிந்து செயல்பட வெற்றியே விளையும். உறவினர்கள் ஆதரவு உண்டு. கூட்டுத் தொழில் லாபம் அதிகரிக்கும். நிலம் வீடு வாங்கும் எண்ணம் நிறைவேறும். வீண் செலவுகளும் பயணச் செலவுகளும் அதிகரிக்கும். உத்தியோகம் பணிபுரிவோர்களுக்கு மதிப்பு உயரும். இட்ட பணிகளை செவ்வனே ஆற்றி முடிப்பர். விரும்பிய இடமாற்றம் கிட்டும். பெண்களுக்கு அசௌகரியங்கள் உண்டு. உடல் சோர்வும் அலைச்சலும் உண்டு. தெய்வ பலத்தாலும் பொறுமையாலும் மனதில் நிம்மதி காணலாம். மாணவர்களுக்கு தொழில் வணிகம் சம்பந்தமான படிப்புகளில் முன்னேற்றம் காண்பர். முதியோர்களுக்கு நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சியும் ஆதாயமும் பெறுவர். உடன் பிறந்தோர்களும் ஆதரவு காட்டுவர். இந்த மாதத்திற்கான சந்திராஷ்டம தின விவரங்கள், அதிர்ஷ்ட நாட்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட ஹோரா விவரங்கள், வணங்க வேண்டிய தெய்வம் பற்றிய குறிப்புகள் தனியாக தரப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.